SUPPORT T N P S C உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது திருக்குறள் அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல் அப்படிங்கிற அந்த அதிகாரத்துல இருக்கக்கூடிய திருக்குறளுக்கான வினா விடைகளுடைய தொகுப்பு தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த அதிகாரத்துல இருக்கக்கூடிய பத்து திருக்குறளுக்கும் கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து வினாக்கள் பக்கமா நம்ம வந்து எடுத்திருக்கிறோம். ஒன்லைனாவும் எடுத்திருக்கிறோம். அதே சமயம் பாத்தீங்க அப்படின்னா அறுபத்தி நாலு கேள்விகள் வந்து உங்களுக்கு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படிங்கிற அந்த டாபிக்லயும் பாத்தீங்க அப்படின்னா மொத்தமா எடுத்திருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். இதே இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். எப்பவுமே நம்ம கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆப்ஷன் சொல்ல மாட்டோம். ஏன்னா ஆப்ஷன் சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். எப்பவுமே அந்த உங்களுக்கு வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நாலு ஆப்ஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க படிச்சு பாத்துக்கோங்க. நீங்க எத்தனை கேள்விக்கு சரியா பதில் சொல்றீங்க அப்படிங்கிறத நீங்க ஒரு அனலைஸ் உங்களை நீங்களே பண்ணிக்கிறதுக்காக வேணா நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஆனா நான் வந்து ஸ்ட்ரைட்டா ஆன்சர் மட்டும்தான் சொல்லுவேன். கொஸ்டின் சொல்லுவேன் பிளஸ் ஆன்சர் சொல்லுவேன். நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்கோம், நீங்க பாத்துக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு பார்க்கலாம். இந்த டாபிக்ல இருந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இல்வாழ்வின் நோக்கமாக திருவள்ளுவர் எதை கூறுகிறார்? இல்வாழ்வின் நோக்கமாக திருவள்ளுவர் எதை கூறுகிறார்? இல்வாழ்வின் நோக்கமாக விருந்தினரை போற்றுவதை பத்தி தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. பொதுவாவே இந்த குறளுக்கான கேள்வி பதிலாம் பார்க்கும்போது நீங்க முழுக்க முழுக்க அந்த விருந்தோம்பல் அதிகாரத்துல இருக்கக்கூடிய அந்த பத்து குறள்களையும் தெளிவா நீங்க பொருள் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நீங்க வந்து இந்த மாதிரி கேள்விகளுக்கு பதில் கொடுக்க முடியும். அப்பதான் இதை பார்க்கும்போது உங்களுக்கு அது புரியும். இந்த விருந்தோம்பல் அதிகாரத்துக்கான பொருள் விளக்கம் பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடியே நான் வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன், பிளேலிஸ்ட் கொடுத்துட்றேன், அதை போய் பார்த்துக்கோங்க. செகண்ட் கொஸ்டின், விருந்தோம்பலுக்கு மாறாக செய்யும் செயலை திருவள்ளுவர் எவ்வாறு கண்டிக்கிறார்? விருந்தோம்பலுக்கு மாறாக செய்யும் செயலை திருவள்ளுவர் மருந்தாக இருந்தாலும் தவிர்க்க வேண்டியது. இப்போ ஒரு வீட்டுல உட்காந்து அமிர்தமே சாப்பிட்டாலும் அது விருந்தினருக்கு கொடுக்காம சாப்பிடக்கூடாது அப்படிங்கறத இங்க குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து, விருந்தினரை ஒவ்வொரு நாளும் வழிபோக்கும் வாழ்க்கையின் பயன் என்ன? விருந்தினரை ஒவ்வொரு நாளும் வழி போக்கும் வாழ்க்கையின் பயன் என்ன? வாழ்க்கை பாழ்படாது. வாழ்க்கை பாழ்படாது. அடுத்து நான்காவது கேள்வி. அதுக்கு முன்னாடி இந்த திருக்குறளை பார்த்துக்கோங்க. அகனமர்ந்து செய்யால் உறையும் முகநமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். நல் விருந்தோம்புவான் இல்லத்தில் வாழும் நபர் எப்படிப்பட்டவராக கூறப்படுகிறார்? நல் விருந்தோம்புவன் இல்லத்தில் வாழும் நபர் எப்படிப்பட்டவராக கூறப்படுகிறார்?
நல்லா விருந்து கொடுக்கறவங்க இல்லத்துல வாழக்கூடிய அந்த நபர் எப்படிப்பட்டவர்னா முகநோக்கி செய்பவர். அங்க பாருங்க, அகனமர்ந்து செய்யால் உறையும் முகநமர்ந்து நல்விருந்து ஓம்புவான். முகநமர்ந்து, அப்போ முகம் நோக்கி செய்பவர். அடுத்து அகனமர்ந்து செய்யால் உறையும் என்பதன் பொருள். ஐந்தாவது கேள்வி, அகனமர்ந்து செய்யால் உறையும் என்பதன் பொருள். இது எப்படி செய்யறாங்கன்னா உளமின்றி செய்பவர், மனசே இல்லாம அகனமர்ந்து செய்யால் உறையும் அப்படிங்கிறதுக்கான பொருள் இதுதான். மனசே இல்லாம, இப்போ ஒரு சிலர் வீட்டுக்கு வருவாங்க, வந்தா நமக்கு அவங்களுக்கு அவங்க வந்ததே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நடந்துப்பாங்க. அதுதான் உளமின்றி மனசில்லாம செய்யறது. அடுத்து ஆறாவது கேள்வி, விருந்தோம்பல் செய்யும் போதிலும் மனமின்றி செய்பவர் பற்றி திருவள்ளுவர் என்ன கூறுகிறார்? விருந்தோம்பல் செய்யும் போதிலும் மனமின்றி, இப்ப நம்ம ஒரு வீ ஒருத்தர் வீட்டுக்கு போயிட்டோம், அவங்க நம்மள நல்லாவே கவனிக்கிறாங்க, இருந்தாலும் மனசே இல்லாம தான் அதை செய்யறாங்க அப்படின்னா முகநோக்கி செய்பவர் அப்படின்னு பொருள். விருந்தோம்பல் செய்யும் போதிலும் மனமின்றி செய்பவர் பற்றி திருவள்ளுவர் வந்து முகநோக்கி செய்பவர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து ஏழாவது கேள்வி, முகநமர்ந்த நல்விருந்து ஓம்புவான் இல்லத்தில் இருப்பவர் எப்படி செய்கிறார்? முகநமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல்லத்தில் வெறும் முக பார்வையோட மட்டும்தான் செய்யறாங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்து எட்டு, இந்த குறளின் மைய கருத்து என்ன? மேல பார்த்தோம் தானே அந்த குறள். மனதார செய்யாத விருந்தோம்பல் பயனற்றது. இந்த மேன் அகனமர்ந்து, நம்ம இந்த குறள் பார்த்தோம் பாருங்க, அகனமர்ந்து செய்யால் உறையும் முகநமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். இந்த குறளுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா மனதார செய்யாத விருந்தோம்பல் பயனற்றது அப்படிங்கிறது தான். அடுத்து இல் வாழ்க்கையின் முக்கிய நோக்கம் என்னவென்று திருவள்ளுவர் கூறுகிறார். இல் வாழ்க்கையின் முக்கிய நோக்கம் என்னவென்று திருவள்ளுவர் கூறுகிறார். விருந்தோம்புவதுதான் இல்வாழ்க்கையினுடைய முக்கிய நோக்கம். விருந்தோம்புவதுதான் இல்வாழ்க்கையின் முக்கிய நோக்கம். அடுத்து பத்தாவது கேள்வி, விருந்தோம்பாமை செய்த உணவு எதனுடன் ஒப்பிடப்படுகிறது? விருந்தோம்பாமை செய்த உணவு அது வந்து நஞ்சுக்கு சரி மருந்து அப்படின்னு ஒப்பிடப்படுது. விருந்தோம்பாமை செய்த உணவு மருந்துடன் ஒப்பிடப்படுகிறது. பதினொன்னு, யார் வாழ்க்கை பாழ்படாது என்கிறது குறள்? யாருடைய வாழ்க்கை பாழ்படாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா விருந்தோம்புபவனுடைய வாழ்க்கை பாழ்படாது. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, வைகலும் என்றால் என்ன? வைகலும் என்பதன் பொருள் ஒவ்வொரு நாளும். வைகறை விளக்கம்னு வைகறைன்னு சொல்லுவோம் தானே, ஒவ்வொரு நாளையும் தான் நம்ம வைகலும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். பதிமூணாவது கேள்வி, உண்மையான விருந்தோம்பல் செய்யும் இல்லம் எதனால் அறியப்படும்? உண்மையான விருந்தோம்பல் செய்யும் இல்லம் எதனால் அறியப்படும்? அன்பு மற்றும் அகமாறும் செயலில். அன்பு மற்றும் அகமாறும் செயலில். அடுத்து, அகனமர்ந்து செய்யால் உறையும் என்பது எதை குறிக்கிறது? அகனமர்ந்து செய்யால் உறையும், அதே குறள் தான். இது எதை குறிப்பிடுதுன்னு பாத்தீங்க அப்படின்னா உணர்ச்சியற்ற ஒரு செயல். அகனமர்ந்து செய்யால் உரை அப்படிங்கிறது வந்து ஒரு உணர்வே இல்லாத ஒரு செயல். அடுத்து திருக்குறள் தொண்ணூத்தி ஒண்ணு, வித்து மிடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சல் மிசைவான் புலம். இது எப்படி இந்த குறளுக்கு பாத்தீங்க அப்படின்னா திருக்குறள் தொண்ணூற்றி ஒன்றின் படி வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ என்ற கேள்வி யாரை பற்றியது? திருக்குறள் தொண்ணூத்தி ஒன்றின் படி வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ என்ற கேள்வி விருந்தோம்புபவனாய் இருந்தும் மிச்ச உணவையே உண்ணுபவனை. வித்தும் இடல் வேண்டும், விருந்தோம்புபவனாய் இருந்தும் மிச்ச உணவையே உண்ணுபவனை. அடுத்து மிச்சில் மிசைவான் புலம் என்றவாறு கூறுவது எதை குறிக்கிறது? மிச்சில் மிசைவான் புலம் என்றவாறு கூறுவது மிச்சம் மட்டும் சாப்பிடும் விருந்தோம்புபவனின் நிலம் வீண். மிச்சம் மட்டும் சாப்பிடும் விருந்தோம்புபவனின் நிலம் வீண் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அடுத்து பதினேழு, விருந்தோம்பலுக்காக பரந்த நிலம் சரிங்க பரந்த புலம் வைத்தவனின் உணவு கொள்கை என்னவாக இருந்தால் திருவள்ளுவர் கேள்வி எழுப்புகிறார்? விருந்தோம்பலுக்காக பரந்த புலம் வைத்தவனின் உணவு கொள்கை என்னவாக இருந்தால் திருவள்ளுவர் கேள்வி எழுப்புகிறார்? மீதமுள்ள உணவையே உண்ணினா. விருந்தோம்பலுக்காக பரந்த நிலமே வச்சிருக்கிறவன் அவனுடைய உணவு கொள்கை வந்து மீதம் இருக்கக்கூடிய உணவையே உண்ணனா அப்படின்னா கேள்வி கேட்பாராமா. அடுத்து பதினெட்டு, இந்த குறளின் சிந்தனையின் மையம் எது? இப்ப நம்ம சா பார்த்த இந்த திருக்குறளுடைய சிந்தனையுடைய மையம் பாத்தீங்கன்னா செயலை ஒத்து வாழாதவன் வாழாதவனின் விரோதம். செயலை ஒத்து வாழாதவனின் விரோதம்.
அடுத்து, இந்த குறளில் விருந்தோம்புபவனின் செயலிழப்பு எதை வழிப்படுத்துகிறது? இந்த குறளில் விருந்தோம்புபவனின் செயலிழப்பு எதை வழிப்படுத்துகிறது? முழுமையாக நற்பணி செய்யாமல் இருப்பது. ஒருத்தனுக்கு நிலம் இருக்கு, அவனால விவசாயம் செஞ்சு நல்ல நிலத்தை விளைவிச்சு மத்தவங்களுக்கு உணவு கொடுக்க முடியும் அப்படின்னா அதை முழுமையா செய்யாதவன் நற்பணி செய்யாமல் இருக்கிறது தான் இதுக்கான ஒரு அதனுடைய செயலிழப்பா இருக்கு அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காரு வள்ளுவர். இருபது, வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ என்பதன் அடிக்கடை அடிப்படை நோக்கம் என்ன? வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ என்பதன் அடிப்படை நோக்கம் என்ன? இதனுடைய அடிப்படை நோக்கம் அவசியமற்ற நிலம் பற்றிய கேள்வி. அவசியமற்ற நிலம் பற்றிய கேள்வி. அடுத்து இருபத்தி ஒன்னு, செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல் விருந்து வானத்தவர்க்கு. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல் விருந்து வானத்தவர்க்கு. திருக்குறளில் தொண்ணூத்தி இரண்டில் விருந்தோம்பலை செய்தவனுக்கு கிடைக்கும் பலன் எது? தொண்ணூத்தி ரெண்டுல விருந்தோம்பலை செய்தவனுக்கு கிடைக்கக்கூடிய பலன் வானத்தவரால அவன் மதிக்கப்படுவான், வானத்தவரால அவனுக்கு மதிப்பு கிடைக்கும். இருபத்தி இரண்டு, விருந்தோம்பலின் சிறப்பை வானத்தாரோடு இணைத்து கூறும் குறள் எது? விருந்தோம்பலின் சிறப்பை வானத்தாரோடு இணைத்து கூறும் குறள் எது? குறள் தொன்னூற்றி இரண்டு. அடுத்து, விருந்தோம்பலுக்காக வருவிருந்து பார்த்திருப்பான் என்பது எதை உணர்த்துகிறது? விருந்தோம்பலுக்காக வருவிருந்து பார்த்திருப்பான் அப்படிங்கிறது வர இருக்கக்கூடிய விருந்தினரை அன்போடு எதிர்நோக்கக்கூடிய பண்பை தான் உணர்த்துது. இருபத்தி நாலு, செல் விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் என்ற வரி யாரை பற்றி குறிப்பிடுகிறது? செல் விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் என்ற வரி தன் செல்வத்தால் விருந்தோம்பி வருவோரை எதிர்நோக்கும் மனநிலை உள்ளவனை. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, நல் விருந்து வானத்தவருக்கு என்பதன் பொருள் என்ன? நல் விருந்து வானத்தோருக்கு என்பதன் பொருள் வானத்தாரால் விருந்தோம்புபவர் நல்விருந்து பெறுவார். வானத்தாரால் விருந்தோம்புபவர் நல்விருந்து பெறுவார்.
அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, இக்குறளில் விருந்தோம்பலின் ஒழுக்க நெறி எதனுடன் ஒப்பிடப்படுகிறது? இந்த குறள்ல விருந்தோம்பலின் ஒழுக்க நெறி வானோர் மதிப்போட ஒப்பிடப்படுகிறது. குறள் ஒருவேளை தெரியலன்னா சைடில் ஒரு நோட் பேப்பர் வச்சு நீங்க குறள் எழுதிக்கிட்டு நான் படிக்கிற கேள்வி அதோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அதிகார விளக்கத்தையும் பார்த்துக்கோங்க. அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, செல் விருந்து என்ற சொல் குறிக்கும் அர்த்தம் எது? செல் விருந்து அப்படின்னா செல்வத்துடன் செய்யப்பட்ட விருந்து. செல் விருந்து என்ற சொல் குறிக்கக்கூடிய அர்த்தம் செல்வத்துடன் செய்யப்பட்ட விருந்து. அடுத்தது திருக்குறள் தொண்ணூத்தி மூணு, இணை துணை தென்பதொன்று இல்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். இணை துணை தென்பதொன்று இல்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். தொண்ணூத்தி மூணுல இந்த குறள்ல இணை துணை என்று குறிப்பிடுவது விருந்தோம்பல. திருக்குறள் தொண்ணூத்தி மூணுல இணை துணை என்று குறிப்பிடுவது விருந்தோம்பல். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, விருந்தோம்பல் எதனை போன்ற பயனை தரும் என கூறப்படுகிறது? விருந்தோம்பல் எதனை போன்ற பயன்னா வேள்வியின் பயனை நமக்கு கொடுக்கும். விருந்தோம்பல் வேள்வியின் பயனை கொடுக்கக்கூடியது. அடுத்து முப்பதாவது கேள்வி, துணை துணை வேள்வி பயன் என்பதன் உண்மை பொருள் என்ன? துணை துணை வேள்வி பயன் என்பதன் உண்மை பொருள் விருந்தோம்பலே வேள்விக்கு இணையானது. நம்ம வேள்வி செய்யற அளவுக்கு இந்த விருந்தோம்பல் நமக்கு பயன் தரக்கூடியது. அடுத்தது முப்பத்தி ஓராவது கேள்வி. முப்பத்தி ஒன்னு, திருவள்ளுவரின் பார்வையில் வேள்வியின் பலனை வழங்கக்கூடியது எது? விருந்தோம்பல். திருவள்ளுவருடைய பார்வையில வேள்வியினுடைய பலனை கொடுக்கக்கூடியது விருந்தோம்பல். முப்பத்தி இரண்டாவது கேள்வி, இந்த குறளின் அடிப்படை கருத்து. தொண்ணூத்தி இரண்டாவது இந்த குறளினுடைய அடு கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆகுது, சாரி. இக்குறளின் அடிப்படை கருத்து என்ன? விருந்தோம்பலே வேள்விக்கு இணையான ஒரு அறச்செயல். இந்த குறள்ல தொண்ணூத்தி இரண்டாவது குறளுக்கான அடிப்படை கருத்து விருந்தோம்பல் தான் வேள்விக்கு இணையான ஒரு அறச்செயல். அடுத்து முப்பத்தி மூணு, இணை துணை என்ற சொற்றொடர் எதை குறிக்கிறது? இணை துணை அப்படின்னா ஒரு செயலுக்கு நிகரான ஒரு சிறந்த செயல். இணை துணை அப்படிங்கிறது அத வேள்விக்கு இணையா எதை சொல்றோம்? விருந்தோம்பலை சொல்றோம். அதான் ஒரு செயலுக்கு நிகரான சிறந்த செயல்.
அடுத்து முப்பத்தி நாலு, இக்குறள் விருந்தோம்பலின் மதிப்பை எவ்வாறு உயர்த்துகிறது? இக்குறள் விருந்தோம்பலின் மதிப்பை எவ்வாறு உயர்த்துகிறது? வேள்விக்குள் இணைத்து. இக்குறளில் விருந்தோம்பலின் மதிப்பு வேள்விக்குள் இணைத்து உயர்த்துகிறது. முப்பத்தி அஞ்சு, இந்த குறளின் அடிப்படையில் வேள்விக்கு இணையான அற செயலாக கருதப்படும் செயல் எது? இந்த குறளின் அடிப்படையில் வேள்விக்கு இணையான அறச்செயலாக நமக்கு விருந்தோம்பல் தான் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து திருக்குறள் தொண்ணூத்தி நாலு, பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பர் விருந்தோம்ப வேள்வி தலைப்படாதார். பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பர் விருந்தோம்ப வேள்வி தலைப்படாதார். பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பதன் பொருள் அன்புடன் விருந்தோம்பி அதிலிருந்து தங்களை துண்டித்தவர்கள். அன்போடு விருந்தோம்பி அதுல இருந்து தங்களை துண்டித்தவர்கள். முப்பத்தி ஏழு, வேள்வியை விட விருந்தோம்பல் சிறந்தது என்பதை யார் புரிந்து கொள்ள முடியவில்லை? வேள்வி தலைப்படாதவர். வேள்வியை விட விருந்தோம்பல் தான் சிறந்தது அப்படிங்கிறத வேள்வியே செய்யாதவங்க, அதுல தலையிடாதவங்களால அதை புரிஞ்சுக்கவே முடியாது. அடுத்து முப்பத்தி எட்டு, வேள்வி தலைப்படாதார் என்பதன் பொருள் வேள்வியின் உயர்வை உணராதவங்க. வேள்வியினுடைய அந்த உயர்வை உணராதவங்களால் தான் வேள்வி தடைப்படா தலைப்படாதார். வேள்வி தலைப்படாதார் அப்படின்னா வேள்வியின் உயர்வை உணராதவர்கள். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, திருவள்ளுவர் விருந்தோம்பலை எந்த அறச்செயலுக்கு மேல் என கூறுகிறார்? வேள்வியை விட உயர்ந்தது அப்படிங்கிறதா இவர் சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். நாற்பதாவது கேள்வி, இந்த குறளின்படி வேள்வியை விட சிறந்தது விருந்தோம்பல். நாற்பத்தி ஒன்னு, வேள்விக்கு பதிலாக விருந்தோம்பலை தேர்ந்தெடுப்பது எதை காட்டுகிறது? வேள்விக்கு பதிலாக விருந்தோம்பலை தேர்ந்தெடுப்பது உண்மையான அறநெறி உணர்வை காட்டுகிறது. நாற்பத்தி இரண்டு, திருவள்ளுவர் யாரை விமர்சிக்கிறார் இக்குறளில்? திருவள்ளுவர் யாரை விமர்சிக்கிறார் இந்த குறள்ல? விருந்தோம்பலை மதிக்காதவர்களை விமர்சிக்கிறார். அடுத்து நாற்பத்தி மூணு, விருந்தோம்பலின் உண்மை அருமையை உணராதவர்கள் என்ன செய்கின்றனர்? விருந்தோம்பலின் உண்மை அருமையை உணராதவர்கள் என்ன செய்கின்றனர்? அதிலிருந்து தங்களை பற்றற்றவர்களாக காட்டுகின்றனர். நாற்பத்தி நாலு, உடைமையுள் இன்மை என்பதன் உண்மை பொருள் என்ன? உடைமையுள் இன்மை என்பதன் உண்மை பொருள் உடைமையோடு இருந்தும் பகிராதவரின் உள்ளீன பழி.
நாற்பத்தி ஐந்து. விருந்தோம்பலை ஓம்பாதவர் எப்படிப்பட்டவர் என திருவள்ளுவர் கூறுகிறார்? மடமை கொண்டவர். அடுத்து தொண்ணூத்தி ஐந்தாவது குறள். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமைய மடவார்கண் உண்டு. இந்த குறளின்படி மடமையர் என்ன செய்யாமல் இருப்பதன் காரணமாக விமர்சிக்கப்படுகிறார்கள்? அதாவது விருந்தோம்பாமல் இருப்பதுதான். விருந்தோம்பாமல் இருப்பதாலதான் இவங்க விமர்சிக்கப்படுறாங்க. அடுத்து நாற்பத்தி ஏழு. விருந்தோம்பலை ஒழிந்து உடைமையுடன் வாழ்பவர் பற்றி என்ன கூறப்படுகிறது? விருந்தோம்பலை ஒழிந்து உடைமையுடன் வாழ்பவர் பற்றி உணர்வற்ற மடமையர் அப்படின்னு சொல்லப்படுறாரு. நாற்பத்தி எட்டு. இக்குறளில் திருவள்ளுவர் விருந்தோம்பலை செய்வதற்கான நிபந்தனையாக என்ன கூறுகிறார்? இக்குறளில் திருவள்ளுவர் விருந்தோம்பலை செய்வதற்கான நிபந்தனையாக உடைமை, செல்வத்தை தான் சொல்றாரு. அடுத்து நாற்பத்தி ஒன்பது. இந்த குறளில் கூறப்படும் மடமையர் என்பவர்கள் யார்? இந்த குறளில் கூறப்படும் மடமையர் என்பவர்கள் அறிவற்றவையாக நடக்கும் செல்வர்கள். அறிவற்றவர்களாக நடக்கக்கூடிய செல்வர்களை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஐம்பதாவது கேள்வி. திருவள்ளுவர் இக்குறளில் எதை சாடுகிறார்? திருவள்ளுவர் இந்த குறள்ல எதை சாடுகிறார்? செல்வம் இருந்தும் விரும் விருந்தோம்பாதவரை. செல்வம் இருந்தும் விருந்தோம்பல் பண்ணாதவரை தான் இந்த குறள்ல வந்து சாடுகிறார். ஐம்பத்தி ஒன்னு. இந்த குறளின் முக்கியமான அறத்துணை என்ன? இந்த குறளின் முக்கியமான அறத்துணை என்ன? விருந்தோம்பல் என்பது செல்வத்தின் பயன்பாடு. இந்த குறளின் முக்கியமான அறத்துணை விருந்தோம்பல் என்பது செல்வத்தின் பயன்பாடு. அடுத்து திருக்குறள் என்பது மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து. திருக்குறள் என்பதுல இந்த இந்த குறள்ல அனிச்சம் பூவோட ஒப்பிடப்பட்ட செயல் எது? இந்த குறள்ல அனிச்சம் பூவோட ஒப்பிடப்பட்ட செயல் விருந்தோம்பலை பத்தி தான் சொல்லியிருக்கு. அடுத்து ஐம்பத்தி மூணாவது கேள்வி. அன்பற்ற முகநோக்கில் விருந்தினருடன் நடப்பதன் விளைவு என்ன? அன்பற்ற முகநோக்கில் விருந்தினருடன் நடப்பதன் விளைவு விருந்தினர் விலகுவர்.
ஐம்பத்தி நாலு, அதே குறள் தான். மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து. ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின், முகந்திரிந்து நோக்க குழையும் என்பதன் உண்மை உணர்வு என்ன? முகந்திரிந்து நோக்க குழையும் என்பதன் உண்மை உணர்வு அன்பில்லாத முகம். முகந்திரிந்து நோக்க அப்படிங்கிறது அன்பே இல்லாத முகத்தை தான் சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தி அஞ்சு, அனிச்சம் என்ற பூவின் தன்மை என்ன? அனிச்சம் என்ற பூவின் தன்மை என்ன? இந்த அனிச்சம் பூ முகர்ந்து பார்த்தாலே சுருங்குமாமா. கையில தொடணுங்கிற அவசியம் இல்லை. மற்ற பூக்கள் கையில தொட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது அழுத்தம் கொடுக்கும் போதுதான் அது வாடும். ஆனா இந்த அனிச்சம் பூ முகத்தால நம்ம முகர்ந்து பார்க்கும் போதே சுருங்கிடுமாமா. அடுத்து ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, இந்த குறளின் முக்கியமான கருத்து என்ன? விருந்து என்ப. இந்த விருந்து என்பது முகமலர்ச்சியுடனும் அன்புடனும் செய்யப்பட வேண்டும். இந்த குறளுடையது முகமலர்ச்சியோட அன்போட செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறத இந்த குறளுடைய முக்கியமான கருத்து. ஐம்பத்தி ஏழு, அனிச்சம் என்ற பூவின் தன்மை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். என்ன ஆகும்? கை வைக்காமல் மோந்தாலே சுருங்கும். ஐம்பத்தி எட்டு, திருக்குறள் என்பதில் விருந்தோம்பலுக்கு எது ஒப்புமையாக பயன்படுத்தப்படுகிறது? அனிச்சம் பூ வந்து திருக்குறள்ல விருந்தோம்பலுக்கு ஒப்புமையா பயன்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து ஐம்பத்தி ஒன்பது, முகந்திரிந்த நோக்க குழையும் விருந்து என்பதன் கருத்து என்ன? முகந்திரிந்த நோக்க குழையும் விருந்து என்பதன் கருத்து அன்பில்லாமல் முகந்திருப்பி பார்ப்பது விருந்தை சுருங்க வைக்கும். அறுபதாவது கேள்வி, விருந்தினரிடம் முகம் சுளிக்காமல் அன்புடன் பார்ப்பது எதற்கு தேவை? விருந்தோம்பலினுடைய பூரணத்துக்கு முகம் சுளிக்காம அன்போட அவங்கள பார்க்கறது ரொம்ப முக்கியம். அறுபத்தி ஒண்ணு, திருவள்ளுவர் விருந்தோம்பலில் முக்கியமாக வலியுறுத்துவது அன்போட அணுகுதல். அடுத்து அறுபத்தி இரண்டாவது கேள்வி, இந்த குறளில் விருந்தோம்பலை என்ன அழிக்கக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது? அன்பின்றி முகத்திருப்பி, அன்பே இல்லாம முகம் திருப்பிட்டு போறது வந்து விருந்தோம்பலை வந்து அழிக்க கூடும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து அறுபத்தி மூன்றாவது கேள்வி, மோப்ப குழையும் அனிச்சம் இந்த வரி எதை வெளிப்படுத்துகிறது?
வாடுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய நுண்மை நிலைய எடுத்து சொல்லுது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அறுபத்தி மூன்று சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக கேள்வி பார்த்துட்டோம். இப்ப இதுல ஒரு வரி வினா விடை இருக்கு, அது ஒரு பதினெட்டு கேள்வி இருக்கு, அதையும் பார்த்துடலாம். திருவள்ளுவர் கூறும் இல்வாழ்வின் முக்கிய பணி என்ன? திருவள்ளுவர் கூறும் இல்வாழ்வின் முக்கிய பணி விருந்தோம்பலை செய்யவே இல்வாழ்வு வேண்டியது. அடுத்து இரண்டாவது கேள்வி, விருந்தினரை மீறி உண்ணும் உணவு எவ்வாறென கூறுகிறார் திருவள்ளுவர்? அது மருந்தாக இருந்தாலும் வேண்டத்தக்கது அல்ல. அடுத்து மூன்றாவது கேள்வி, நிலையான வாழ்க்கையை எவன் பெற்று வாழ்கிறான் என்கிறார் திருவள்ளுவர்? வரும் விருந்தினரை தினமும் ஓம்புகிறவனின் வாழ்க்கை பாழ்படுவதில்லை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. அடுத்து நான்காவது கேள்வி, நல் விருந்தோம்பலுடன் வாழும் இல்லத்திற்கு பயனில்லாதவர் யார் என்கிறார் திருவள்ளுவர்? விடை, அகம் உறவில்லை முகம் மட்டும் பார்ப்பவர். அடுத்து ஐந்தாவது கேள்வி, நல் விருந்தோம்பலுடன் வாழும் இல்லத்திற்கு பயனில்லாதவர் யார் என்கிறார் திருவள்ளுவர்? விடை, அகம் உறவில்லை, அதே கேள்விதானா, முகம் மட்டும் பார்ப்பவரே. அடுத்து ஆறாவது கேள்வி, இல்வாழ்வின் இறுதி இலக்கு எதற்காக இருக்க வேண்டும் என கூறப்படுகிறது? இல்வாழ்வின் இறுதி இலக்கு விருந்தோம்பலுக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு. அடுத்து ஏழாவது கேள்வி, இல்வாழ்வின் செயல்பாடு வேளாண்மையா விருந்தோம்பலா? இல்வாழ்வினுடைய செயல்பாடு வேளாண்மையா விருந்தோம்பலானா விருந்தோம்பல் தான். எட்டாவது கேள்வி, விருந்தினரை தவிர்த்து உணவு உண்ணுதல் எப்படி பார்க்கப்படுகிறது? அது மருந்தா இருந்தாலும் வேண்டத்தக்கது அல்ல. ஒன்பதாவது கேள்வி, இந்த குறளில் விருந்தோம்பல் செய்யாமையின் தீமை எவ்வாறு கூறப்பட்டுள்ளது? மருந்து எனினும் அந்த உணவு வேண்டற்குரியது அல்லன்னு சொல்லப்பட்டிருக்கு. பத்தாவது கேள்வி, முகநமர்ந்து செய்பவர் பற்றிய விமர்சனம், அவர் உண்மையற்றவர், உளமின்றி செய்பவர். அடுத்து பதினோராவது கேள்வி, இந்த குறளில் விருந்தோம்பல் செய்யும் ஒழுக்கம் என்ன விளைவிக்கிறது? வாழ்க்கை நலமடையுது, பாழ்படாம இருக்க அந்த உதவுது அந்த விருந்தோம்பல். அடுத்து பனிரெண்டாவது கேள்வி, விருந்தோம்புவான் மிச்ச உணவையே உண்ணும் நிலையில் திருவள்ளுவர் என்ன கேட்கிறார்? அவனுக்கு புலம் தேவையா என கேட்கிறார். விருந்தோம்புபவன் மிச்ச உணவையே உண்ணும் நிலையில் அவனுக்கு புலம் தேவையா என கேட்கிறார். அடுத்து பதிமூணு, வானத்தவரால் பெறும் நல்விருந்து யாருக்கு உரியதாகும் என திருவள்ளுவர் கூறுகிறார்? விடை, செல்வத்தோடு விருந்தோம்பி வரும் விருந்தினரை எதிர்நோக்கும் ஒருவருக்கு.
அடுத்து பதினாலாவது கேள்வி, திருவள்ளுவர் விருந்தோம்பலை எதனுடன் ஒப்பிடுகிறார்? வேள்வியின் பயனை தரும் சிறந்த துணையோட ஒப்பிடுறாரு. பதினைந்தாவது கேள்வி, வேள்வி தலைப்படாதவர்கள் விருந்தோம்பலை பற்றி என்ன கூறுவார்கள்? பரிந்தோம்பியும் அதிலிருந்து பற்றற்றோமாக இருக்கிறோம் என கூறுவார்கள். பதினாறாவது கேள்வி, விருந்தோம்பலை செய்யாமை கொண்டவர் எப்படி போதப்படுகிறார்? செல்வமுள்ள மடமையன் என சொல்லப்படுறான். அடுத்து பதினேழு, அனிச்சம்பூவுக்கும் விருந்துக்கும் திருக்குறள் என்ன ஒப்புமை கூறுகிறது? அனிச்சம் மூத்தாலே சுருங்குவது போல அன்பற்ற நோக்கினாலே விருந்தும் சுருங்கும். பதினெட்டாவது கேள்வி, அன்பின்றி முகத்திருப்பி நோக்கும் போது என்ன பாழாகும் என திருவள்ளுவர் கூறுகிறார்? விருந்து பாழாகும் என திருவள்ளுவர் கூறுகிறார். இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம விருந்தோம்பல கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து கேள்வி பக்கமா நம்ம பார்த்திருக்கிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வரி வினாவிடைகள்னு தொகுத்து பார்த்திருக்கிறோம். இதே போல அடுத்தடுத்த திருக்குறள் அதிகாரங்களுக்கும் வினா விடைய தொகுத்து வந்து கொடுக்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் மேற்கொண்டு வீடியோக்களை ரெடி பண்ணி போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் எக்ஸாமை பத்தி யாரும் கவலைப்படாதீங்க. இனி நடக்க போற எக்ஸாம்ல உங்களுக்குன்னு ஒரு போஸ்டிங் இருக்கு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு அதை மட்டும் மைண்ட்ல செட் பண்ணிட்டு படிக்க ஆரம்பிங்க. Thank you.